ஆஹா, ரொம்ப அற்புதங்க. எப்படி நம்முடைய உடலை, நம்முடைய உடலின் நிழல் நம்முடைய காலையே சுத்தி சுத்தி வருவது போல நாம் செய்யக்கூடிய தீமையின் அந்த தீய வினை நம்மை சுற்றி கொண்டே வரும். எதுக்காக நம்ம சுத்துது? அது நம்மை அழிக்காமல் விடாதுன்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் தீய செயல்களில் ஈடுபடாதீர்கள். அந்த தீய செயல்களில் ஈடுபடுவதனால் அந்த தீமை நம்மை விட்டு விலகாது. நம்முடைய நிழல் எப்படி நம்மை விட்டு விலகாமல் நம் கூடயே நடந்து வருது இல்லையா? நீங்க வெயில்ல நடந்தீங்கன்னா தெரியும், நம்முடைய நிழல் நான் யாரோ நம்ம பின்னாடி தொடர்ந்து வர மாதிரியே தெரியும். அப்படி நீங்கள் செய்யக்கூடிய அந்த தீய வினை, அந்த வினையின் தீய அந்த பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த தீமை நம்மை சுற்றி கொண்டே வரும். எப்போ வரைக்கும்? நம்மை அழிக்கும் வரைக்கும் நம்ம கூடயே இருக்கும். ஆக தீய செயல்களில் நாம் ஈடுபடாமல் எல்லா மக்களுக்கும், எல்லா மனிதர்களுக்கும், எல்லா உயிர்களுக்கும் நாம் முடிந்தவரை உதவி செய்வோம் என்று.